Hi guys, welcome to Amma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? முட்டை கிரேவியா? ஆ,
ம்
முட்டை கிரேவி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், உப்பு கொஞ்சம் போட்டு ஃபஸ்ட்டு முட்டையை வந்து ஃப்ரை பண்ணி விட்டுருவோம். ரொம்ப இது பண்ண விட்டுறக்கூடாது. முட்டையை இப்போ போட்டுடலாம்.
நறுக்குன முட்டையை போட்டுக்கலாம். இப்போ நம்ம முட்டையை திருப்பி போட்டாச்சு. இப்போ நம்ம வறுத்துக்கிட்டாச்சு. இப்போ என்னம்மா பண்ணணும்?
இறக்கி வச்சுட்டு தாளிச்சு விட வேண்டியதுதான் கிரேவி.
இப்போ நம்ம அதிலே தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கணும் ஃபஸ்ட்டு.
பாரு, நெய் சோறு முடிஞ்சிருச்சு வேலையை. இந்த புளிக்குழம்பு வச்சா இன்றைக்கி நீங்கள் சாப்பிடுவீங்களா? சோம்பு, பட்டை, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கிராம்பு, கொஞ்சம் கசகசா போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். அதை வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம இதை நல்லா ப்ரௌனாக வதக்கணுன்னா நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
இது பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
நாலு தக்காளி,
அஞ்சு தக்காளி.
நாலு தான்,
ஆ? எப்படி நாலு?
நாலு தான் பெரிய தக்காளியாக நாலு. மஞ்சத்தூள்,
மல்லித்தூள் கொஞ்சம் தானே இருக்கு.
மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட். மசாலாலாம் போட்டுக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மிளகு சீரகம் அம்மியில் நுணுக்குனது ஒரு ஸ்பூன் அளவு
மக்களே.
ஊற்றிக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்க முட்டையெல்லாம் இதில் போட்டுடலாம். கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி. இப்போ அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு இறக்கிக்கலாம்.
இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனக்கு இதுதான் ஃபேவரெட்டு. எல்லாருக்கும் செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
A few minutes later.